உங்களை என் கைக்கு தப்புவிக்கிற தேவன் யார்? இன்னைக்கு நிறையா நேரம் தேவ பிள்ளைகளை பார்த்து சில சூழ்நிலைகள் எப்படி சொல்லும் தெரியுமா? உங்களை என் கையிலேருந்து தப்புவிக்க முடியாது, நீ என் கையில் மாட்டிக்கிட்ட, அவ்வளவுதான், உன்னைய யாரு என் கையிலிருந்து வி- விடுவிக்க போகிறார்? Who is going to deliver you from my hand? என்னுடைய கை அவ்வளவு பெரிய கை. பயமில்லாத ராஜா இந்த ராஜா நேபுகாத் நேச்சார், கொடூரமான ராஜா. ஆனால் அந்த ராஜாவை எப்படிப்பட்டவனாய் மாறிவிட்டான் தெரியுமா? இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக போட்டோம், இப்பொழுது நாலாவதா ஒரு ஆள் உலாவி கொண்டிருக்கிறாரே. ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய தேவன் எதிராளிகளின் உள்ளத்திலே பயத்தை உண்டாக்க நமக்கு அதிசயம் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். மூணு பேரை கட்டி கொண்டு போய் உள்ளே போடுறாங்க. அவனை சும்மா போட்டாலே செத்து போயிடுவான். ஆனால் அவனை கட்டி போடுறான். ஏன்னா நீ எங்கேயும் எஸ்கேப் ஆகிடக்கூடாது, ஒரு தேவ பிள்ளை எஸ்கேப்பே ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டி அவனுடைய தலைப்பாகை, சால்வை, குல்லா எல்லாத்தோட சேர்த்து. அப்படின்னா என்னென்னா, அவன் யூனிஃபார்மோடு அவனுடைய வேலை காலி ஆகிடணும், அவன் யூனிஃபார்மோடு அவனை எரிச்சிடணும். ஏன்னா நிறைய நேரம் நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளை காலி பண்ணணுன்னே சில பேர் அப்படி கட்டி உள்ளே போட்டால் ஆண்டவர் மூன்றாவது நபராய் அல்ல நாலாவது நபராய் உங்களோடு கூட எரிகிற அக்னி சூளையில் இருப்பார். அவர்களுக்கு பயம் உண்டாக்குவார். ஆமென் சொல்லுங்களேன்.